மீனராசி குரு பகவானுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருப்பாங்க. ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எப்படிலாம் வாழக்கூடாதுங்கிறத முழுசா கத்துக்கிட்டவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கணும்னு நினைக்கூடியவங்க. அதே மாதிரி புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடியவங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க எல்லாருக்குமே கடுமையான முகத்தை காட்டுவாங்க. ஏன் தெரியுமா? தன்னுடைய மனசு அப்படிங்கிறது ரொம்ப மென்மையானதுங்கிறத மத்தவங்களுக்கு காட்டிட்டா எங்க அவங்க நம்மள வந்து தப்பா பயன்படுத்திடுவாங்களோ அப்படின்னு. பார்வைக்கு, அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் பலாப்பழத்தை உதாரணம் சொல்லலாம். கரடுமுடா மூஞ்சி வச்சுட்டு இருப்பாங்க, பேச்சும் அப்படிதான் வந்துட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அந்த பலா சொல்ல மாதிரி ரொம்ப இனிமையானவங்க. அதற்கு இணையா எதையுமே வைக்க முடியாது இல்லையா? அப்படிதான் மீனராசியுடைய குணாதிசயத்துக்கு எந்த ஒரு ராசியும் பக்கத்துல வைக்க முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களை மட்டும்தான் நீங்க அடையாளப்படுத்த முடியும். எல்லாமே தெரியும், ஆனா எதையுமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா மத்தவங்க மனசை நோகடிக்கிறதுக்கு இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அதீத புத்திசாலிங்க. ஆனா தன்னுடைய புத்திசாலித்தனத்தை கூட மத்தவங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. ஆனா மத்தவங்களை கீழே இறக்கவோ இல்ல மத்தவங்களை நோகடிக்கவோ ஒரு நாளும் பயன்படுத்த மாட்டாங்க. இவங்களே கூட சில இடங்கள்ல முட்டாளா வளம் வந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த குணநலங்களை கொண்ட மீன ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில அதிசயம் ஒண்ணு நடக்க போகுது. மீனராசிக்கு சொந்த பந்தங்கள் எல்லாம் புரளி பேச போறாங்க. ஆட போமாங்கிட்டு ஆல்ரெடி அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுல என்ன புதுசா நீ சொல்ல போற அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி இல்லைங்க. ரொம்ப உயர்வா பேசியிருப்பாங்கல்ல. உயர்வு மீன்ஸ் அதாவது என்ன சொல்றது, வஞ்ச புகழ்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாம இருப்போம், ஆனா பல கோடி ரூபாய்க்கு நீங்க சொத்து வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல பெண்களுக்கு 1 கிராம் தங்கத்துக்கு இங்க வழி இல்லாம இருக்கும், ஆனா நமக்கு 100 பவுன் 200 பவுன் இருக்குதுன்னு அவங்களே பேசிப்பாங்க. இப்படி அவங்க நம்மள உயர்வா பொருளை பேசின விஷயத்துக்கு இப்போ நிஜமாவே அது நடக்க போகுது. நம்மளே நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்போம், உன் வாய் முகூர்த்தம் பழகிட்டுமா அப்படின்னா நல்லா இருந்தா அப்படின்னாக்கா உனக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறோம் அப்படின்லாம் நம்ம பேசிட்டு வந்திருப்போம். ஆனா நம்ம மனசாரதான் சொல்லியிருப்போம். அப்படி நம்முடைய நிலையில உயர்வு இருக்க போகுது. தை மாதம் அப்படிங்கிறது மீன ராசிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இருக்க போகுது. அது என்ன ஏது எப்படிங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க. இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், பணம், புகழால மீன ராசிக்காரங்க ஜொலிக்க போறீங்க. எப்படின்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதத்துல சிறப்பான மாதம்னு சொல்லி முடிக்கலாம். அதாவது 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் இடத்துக்கு அமர்வதனால, 5ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால பெருமை, புகழ் இதெல்லாம் வந்துட்டு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க. சிவன் ஆலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலையும், குலதெய்வ வழிபாட்டை அடிக்கடி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலையும் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகளுக்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் அந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற பேச்சுக்கு வந்துட்டு நிறைய தடங்கள் வந்துட்டே இருக்கும். ஸோ அதை சரி செய்யறதுக்கு இந்த பரிகாரம் அப்படிங்கிறது சிறப்பான விஷயமா உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் நீங்க வணங்கி வந்த கடவுள், தெய்வத்துடைய அருள் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறது இயற்கை வரத்தை கொடுக்கும். சூரிய பகவான் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறார். ஏன்னா இயற்கை தெய்வம் தானே சூரிய பகவான். இது வரைக்கும் காசு பணம் தொடர்பாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருது. யாரெல்லாம் நம்பி ஏமாந்தீங்களோ, அதை நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, அவர்களாலேயே உங்களுக்கு நல்லது நடக்கும். எந்த அளவுக்கு நல்ல காலம்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி மனதளவுல மாற்றங்கள் நிகழும். நிறைய புரியாத விஷயங்களை புரிஞ்சுக்க போறீங்க. சின்ன பிள்ளைகளா இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க படிப்பு வந்து நல்ல விதத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்லா தெளிவா யோசிப்பீங்க. 5ஆம் இடத்து சூரியன் பாக்குறது, அதாவது புதனும் சூரியனும் இணைந்து இருக்கிறது அப்படிங்கிறது கல்லூரி மாணவர்கள், உயர்கல்வி கற்க போனவங்க, டீச்சர்ஸா இருக்கிறவங்க, உங்களுக்கு எல்லாம் நல்ல அனுகூலம் இருக்கும். அனைத்து விதமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து சேரும். வியாதிகள் குணமாகும். சிலருக்கு குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். அதே மாதிரி 11ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் 2 கிரகங்கள் அமர்வதனால, அதே மாதிரி அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பதால இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் வந்துட்டு நடக்கும். அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன் கொடுக்கும். அதே மாதிரி உழைப்புல வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவி குடும்ப உறவுக்கிடையே மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக பிரிந்து வாழ்ந்து வந்த தம்பதிகள் கூட இப்ப மீண்டும் ஒன்றிணைந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுது. இதே மாதிரி வெளிநாட்டுக்கு தொழிலுக்காக குடும்பத்தை விட்டு நாடு விட்டு நாடு போனவங்களாம் திரும்பவும் தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வந்து சேருவீங்க. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத இப்போ உணர்ந்துருவீங்க. அதே மாதிரி வயதான மீன ராசிகளை பொறுத்த வரைக்கும் முழங்கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லை, தோல் அலர்ஜி, மன அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இப்போ வந்து விடுபடுவீங்க. என்னதான் ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் 30 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பெரிய ஆபத்து இருக்காது. நீங்க செய்கின்ற தொழில நல்ல லாபத்தை பெறுவீங்க. முன்னேற்றங்கள் உண்டாகுது. சொந்த ஊரை விட்டு வெளியில வேலை பார்த்தவங்களாம் இப்போ சொந்த ஊருக்கு வர போறீங்க. நல்ல வாழ்க்கை நிலை மாறப்போகுது. மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நிலை அமைவதனால சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்க ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. உங்களுடைய உறவுகள் மத்தியில மதிப்பு மரியாதை பெற போறீங்க. குரு பகவானும் ஒரு ராசிநாதனாக இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறனால பண பிரச்சனைகளுக்கு இடமே இருக்காது. சொந்த தொழில் செய்றவங்களுக்கு, எரிபொருள் தொழில், ஏஜென்சி, டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி தொழில் செய்றவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் அடைய போறீங்க. குறிப்பா நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் உயர்வா இருக்கு. அடுத்து செவ்வாய் பகவான் பொறுத்தவரைக்கும் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. 10ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால நல்ல தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பள்ளி, புத்தகம், பிரிண்டிங் இந்த மாதிரியான துறைகள் இருக்கவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய மாதம்னு இந்த தை மாதத்தை சொல்லலாம். மேலும் அடிக்கடி முருகப்பெருமானோட ஆலயத்துக்கு போயிட்டு வர்றதுனால இன்னும் நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி குறிப்பா சுவாதி நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல லக்ஷ்மி தேவிக்கு பூஜை செய்வதனால பொருளாதார நிலையில நல்ல உயர்வை அடைவீங்க. சிறப்பா சொன்னா உடைய மதிப்பு மரியாதை அதிகமாகுது. அரசாங்க வகையில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடிஞ்சு வரும். தந்தை வழி உறவுகளால ஆதாயம் இருக்கும். பண வரவு அப்படிங்கிறது நல்ல உயர்வா கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவு போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. உறவுக்காரர்கள் அவருடைய வருகையினால மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவுக்காரங்கிட்ட எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமா முடியும். சில வந்து வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, இந்த மாதிரியான யோகங்கள் இருக்கு. புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். எதிரியுடைய தொல்லைகள் இப்ப இல்லாம போகுது. இந்த புதிய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல இருக்க எல்லாருமே உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. குறிப்பா மாத்திரை பிற்பகுதியில விலை உயர்ந்த நகை நட்டு வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. ஆனா ஒரு விஷயத்த வந்து மீன ராசி எப்பவும் செய்யக்கூடாது. நகை நட்டு நீங்க கொடுக்கறதோ வாங்குறதோ சுத்தமா இருக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டுல பொருட்கள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. தந்தை கிட்ட உங்களுக்கு ஏற்படுத்த கருத்து வேறுபாடுகளும் இப்ப மாறிடுது. இதுவே அலுவலகத்துக்கு போகக்கூடிய ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படுது. நீங்க பணியிடங்கள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குது. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். அதுல இருந்து தடைகளும் இப்ப விலகி போகுது. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீனராசி தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுங்க. விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட நீங்க எதிர்பார்த்த லைசன்ஸ் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துங்க. சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ தொழில் ரீதியா நல்லா வளர்ச்சி இருக்கும். தாராளமா தொழிலை வந்துட்டு விரிவுபடுத்தலாம். இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கும். கணவர்கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடிஞ்சு வரும். அதே மாதிரி உறவுக்காரங்கிட்ட அவங்களோட மதிப்பு மரியாதை அதிகமாகறதுனால ரொம்பவே உயர்வா பார்க்கப்படுவீங்க. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பும் பக்கபலமா இருக்குதுங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பா இருக்கு. நீங்க எதிர்பார்த்த விட பல மடங்கு லாபம் கிடைக்கும். தொழில் நல்ல வளர்ச்சிக்கு போகும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது மீன ராசிக்காரருக்கு தை மாதத்துடைய பொது பலன்கள். மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லதே நடக்க போகுது. ஒரு குத்தம் குறையும் இல்லை. வருஷத்துடைய தொடக்கம் அப்படிங்கிறது தை மாதம் தான். சிறப்பா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் தை மாதம் யோகமான மாதமா இருக்கு. குறிப்பா கடந்த கால நெருக்கடிகள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்குது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்குது. அலுவலக பணிகள்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறைந்து இப்ப நிம்மதியா இருக்க போறீங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. வரியஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரித்து வந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ளதான் இருக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, புதுசா இடம் வாங்குவீங்க. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. தை பிறந்தால் வழி பிறக்கும்.
இது உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய மாதம். வியாபாரம் தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையே இல்லம்மா, வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், தகுதியான நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. உங்க பேச்சுக்கு மறு பேச்சு வராது. மகிழ்ச்சியான நிலை இருக்கு. குறிப்பா பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உறவுக்காரங்க உங்களுக்கு வந்து ஆதரவா இருப்பாங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தக்கூடிய நிலை உண்டாகுது. ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சரிக்கிறதுனால நட்புகளுடைய போக்குல கொஞ்சம் சங்கடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால தவறான நட்புகளை விட்டு விலகி நில்லுங்க. அடுத்த குடும்பம், உங்களுடைய சுய கௌரவம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். இருந்தாலும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை உங்களுக்கு வந்து நன்மை ஏற்படுத்தும். உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கூலி வேலை செய்யறவங்களால இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. கலைஞர்களுடைய கனவுகள் நனவாகுது. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். அது மாதிரி வயதானவர்கள் உடல்நிலையில கவனம் கொள்வது ரொம்ப அவசியங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் 30, பிப்ரவரி மாதம் 3 மற்றும் 12. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குரு பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அனுதினமும் முடியாத பட்சத்துல அட்லீஸ்ட் வியாழக்கிழமைகளாவது மஞ்சள் நிற ஆடைகள் அதிகமா பயன்படுத்துங்க. மஞ்சள் நிற பூக்களால குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மங்களகரமான விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும். நிலைத்த செல்வம் கிடைக்கும். அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் தை மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசிக்கு லாப அதிபதியாகும், விரயத்துக்கு அதிபதியாகும் சனி பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால அவருடைய 7ஆம் பார்வையும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல பதிவதனாலையும் உடல் ஆரோக்கியத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. ஆரோக்கியமா செயல்பட தொடங்குவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த போட்டிகள், பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே விலகி போகும். இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும். குடும்பஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல இருக்கிறவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மத்தபடி நடக்கிறது எல்லாமே நன்மையாவே நடக்கும். அடுத்த 7ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது பகவானால நட்புகள் வழியே கௌரவத்திற்கு குறை இருக்காது. இருந்தாலும் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா நட்புங்கிற பேர்லயே சில தீயவர்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. யாரையும் நம்பி எந்த ஒரு செயலும் இந்த நேரத்துல ஈடுபடக்கூடாது. அது உங்களுக்கு எதிராக மாறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் பண்றதுனால ஆசைகள் கொஞ்சம் அதிகமாகும். அதை கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சுக்கணும். ஏன்னா நம்ம எப்படி செய்ய போறோம், அதனால நமக்கு பின்விளைவுகள் எப்படிங்கிறத யோசிச்சுக்கணும். மத்தபடி யோகமான மாதம்னு சொல்லலாம். நிம்மதியான மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுது. நீங்க எதிர்பார்த்த பணம் கையில இருக்கும். சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாகுது. ஒரு சிலர் வந்து பார்த்தா புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. ஒரு சிலர் புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க.
வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கறத உங்க ரசனைக்கு ஏற்ப மாற்றம் செய்வீங்க. மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவானால உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு யோகமான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் கூடுது, பணப்புழக்கம் அதிகமாகுது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். வயதானவர்களுக்கு மருத்துவ செலவு குறையுது. அரசியல்வாதிகளுக்கு நீ எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் 26, 30, பிப்ரவரி மாதம் 3, 8, 12. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமா கிடைக்கும். குறிப்பா நிலைத்த செல்வம் கிடைக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். புத்தி சாதுரியத்துக்கு பெயர் போனவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தை மாதம் அதிர்ஷ்டகரமான மாதங்க. ஆத்மகாரகன் சூரிய பகவான் மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது. தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு அதுல இருந்த தடைகள் விலகி விற்பனை அதிகமாகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி உண்டு. அரசுடைய அனுமதி கிடைக்கும். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டகாரகன் சுக்கிர பகவான் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்கும். பொன் பொருள் சேரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே முடிவு வருங்க. சனி பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால அத்தியாவசிய செலவுகளுக்கு கையிருப்பு கொஞ்சம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா புதுசா இடம் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வசதிகள் பெருகுது. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு பறந்து போவீங்க. அது மாதிரி ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சரிக்கிறதுனால ஆசைகள் அதிகமாகும். அதற்கு இடம் கொடுக்காதீங்க. அதனால கொஞ்சம் பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தபடி உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் ஒதுங்கிடும். தவறான நண்பர்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருங்க. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகமா கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கு. இந்த நேரத்துல வாழ்க்கை துணைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வீண் பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காம மாறிக்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. கூலி வேலை செய்றவங்க பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு இருக்குது. சின்ன சின்ன வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமா கிடைக்கும். மேலும் கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் 30, பிப்ரவரி மாதம் 3, 5, 12. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நன்மைகள் அதிகமா கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது புதன்கிழமைகள் தோறும் விஷ்ணு பகவானுக்கும் வெள்ளிக்கிழமைகளை துர்க்கை அம்மனுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, உங்களுக்கு தை மாதம் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை, தைரியம், அதிர்ஷ்டம், பொற்காலம், இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஒரு குறையும் இல்லை. மேலும் சொன்னா பொதுப்படியா அந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சாதகமான நாட்கள், பிப்ரவரி மாதம் எந்தெந்த நாட்கள் சாதகம்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் 26, 29, பிப்ரவரி மாதம் 2, 5, 8, 12. இது வந்து பொதுப்படியாங்க. இதுவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னா 1, 2, 7. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் பைரவரை அடிக்கடி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி பரிகாரம் அப்படின்ட்டு அஷ்டமி தினங்கள்ல பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும், செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும் நன்மைகளை அதிகமா ஏற்படுத்தும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த தை மாதம்ங்கிறது மீனராசிக்கு தாறுமாறு தக்காளி சோறுன்னு சொல்ற மாதிரி சூப்பரான வளர்ச்சியை பார்க்க போறீங்க. தாறுமாறான உயர்வான வளர்ச்சி. ஓகேவா? நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள்.